Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். மகர ராசிக்கு நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னம், லக்னாதிபதி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்து கோச்சாரத்தில் வந்து ராசியும் ராசி அதிபதியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதாவது உங்களுடைய சிந்தனை என்ன தான் வந்து கிரகங்கள் வந்து கொடுக்குது கொடுக்கல, சாதகமாக இருக்குது சாதகமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய சுய அறிவு சுய புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்கோ வலுவாக இருந்ததுன்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோச்சாரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி, இப்போ மகர ராசின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசி வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது, ராசி அதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்குதுன்றதை பொறுத்து ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது, ஹேண்டில் பண்ணாமல் போகிறது, இதுதான் வந்து விஷயம் சூட்சமம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு உச்ச குருவோட பார்வையில் ராசி வந்து வலுவடைந்து இருக்கிறார். அதுவும் இல்லாமல் ராசி அதிபதியும் குருவோட வீட்டில் இருக்கிறார், அவர் உச்ச குருவோட பார்வையில் இருக்கிறார். ஸோ இது ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தெளிவையும் செயலில் நடைமுறை கொண்டு வரதையும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் அதிபதி 10ல், 11ஆம் அதிபதி 11ல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை தொழில் எல்லாமே வந்து நல்ல மாதிரியாக போகும். வேலை செய்கிற விஷயத்தில் எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு அப்ரிஷியேட் பண்ணுறது, அதே மாதிரி ப்ரொமோஷன் கொடுத்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாற்றுறது, அதுக்கப்புறம் சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து ஃபேஷன் டிசைனிங், பேக்கரி, இந்த கார்மெண்ட்ஸு, ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து சுக்கிரனோட தொழில், ஃபிலிம், அந்த மாதிரி விஷயங்கள், கலைத்துறை, இந்த மாதிரி சுக்கிரனோட தொழில்கள் செய்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். லாபஸ்தானமும் வலுவடைவதனால, அதாவது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் பாக்யாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிற ஒரு அமைப்பு, குருவோட பார்வையிலையும் இருக்கிறார் அப்படின்னும்போது மிகப்பெரிய அளவில் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து மகர ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்கும்.
அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு கேதுக்களும் பெருசாக தொந்தரவு கிடையாது. 2ல் ராகு, 7ல் 8ல் குரு, 8ல் கேது அப்படின்றது ஒன்றும் உங்களுக்கு வந்து நெகட்டிவ்லாம் கிடையாது. அப்போ வந்து சனியும் சாதகமாக இருக்காருன்னு முதல்ல சொல்லிட்டேன். குருவும் சாதகமாக இருக்கிறார், கேதுவும் சாதகமாக இருக்கிறார், சுக்கிரன் சூரியன் சாதகமாக இருக்குது, செவ்வாய் புதன் ஒரு ஒரு கட்டத்தில் சாதகமாக இருக்குது. ஸோ இப்போ எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய தொல்லைகள் எதுவும் இருக்காது. ஆனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உச்ச குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் மறுபடியும் 6ஆம் இடத்துக்கு குரு வரும் அப்படின்றதுனால கடன் மட்டும் வாங்காதீங்க எக்காரணம் கொண்டும். ஆல்ரெடி ஒரு 3 மாதமாக 4 மாதமாக கடன் வாங்கி தான் இருக்கும், கடன் வாங்கி தான் இருப்பீங்க மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல, அதாவது கடன், நோய், எதிரி இந்த 3 விஷயத்தை குறிக்கக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல குரு இருந்ததினால் கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் இது எல்லாமே இருக்கும். இப்போ கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும். இருந்தாலும் மறுபடியும் வந்து டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே வரும். கொஞ்சம் 6ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால ஒரு சில அசௌகரியங்கள் நடக்க தான் செய்யும். இந்த மாதம் நல்லாயிருக்கு, அடுத்த மாதத்துலேருந்து தான் அது வந்து சிறப்பாக இல்லை அப்படின்றதுனால அடுத்த மாதம் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதம் கடன் வாங்காமல் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் இங்கே பேச சொல்கிறேன். ஸோ கடன் பிரச்சனைகள் மறுபடியும் வாங்காதீங்க. வாங்கியிருந்தீங்கன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணாதீங்க, வாங்காதீங்க. அடுத்த 6 மாதத்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா குரு, அதாவது அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி வரைக்கும் கடன் வாங்காமல் இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து தப்பிப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நவம்பர் 13, 14, 15 இந்த 3 நாட்கள் வந்து மகர ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அதில் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. சும்மா ஏனா தோணான்னு எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி மகர ராசிக்கு வந்து இப்போதைக்கு இந்த நவம்பர் மாதத்தை மட்டும் பொறுத்து பார்க்கும்போது எந்த குறைகளும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் நிச்சயமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.